Hi friends, welcome back to my channel. Today நம்ம TK Creative Studio கிளாஸில் Aari Work class day 3 தான் பார்க்குறோம். இந்த கிளாஸ் 3ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chain stitch and end knot, இது ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். செயின் ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக எண்டு not எப்படி போடுறது, முடிச்சு போடுறதுன்னு பார்ப்போம். செயின் ஸ்டிச் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மோஸ்ட்லி செயின் ஸ்டிச் தான் எங்கேயுமே யூஸ் பண்ணுவோம். இது ஒன்று நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்தாலே பீட்ஸ்லேருந்து எல்லாமே போடலாம். இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு செயின் ஸ்டிச்சு இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம ஜரி யூஸ் பண்ணி போடலாம். ஜரி த்ரெட், ஜரி த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், காப்பர் அண்ட் கலர்ஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி போடலாம். இப்போது நீங்கள் ஒரு கோல்டு கலர் பார்டர் வச்ச ப்ளவுஸ் எடுக்கிறீங்கன்னா கோல்டு யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் கலர் எடுக்கிறீங்கன்னா சில்வர் யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் கலர் ப்ளவுஸ் எடுத்தால் காப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது கலர்ஸ் ஆட் பண்ணனா நீங்கள் கலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இந்த கோல்டு, காப்பர், சில்வர் இது மூணு தான் நமக்கு ப்ளவுஸ்க்கு தேவைப்படும். நீங்கள் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கோல்டு வாங்குறீங்கன்னா கோல்டுலேயே பீட்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி கோல்டு, காப்பர் வாங்கிக்கோங்க. ஒயிட் கிளாத்தில் அதான் சூப்பராக தெரியும். நான் கோல்டு த்ரெட்டில் உங்களுக்கு போட சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட். சில்க் த்ரெட்லேயுமே செயின் ஸ்டிச் போடலாம். சில்க் த்ரெட்டில் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணக்குள்ளே 2 ஸ்டாண்ட்ஸாக எடுத்துக்கணும். 2 நூலாக எடுத்துக்கணும், ஒரு நூலாக எடுக்கக்கூடாது. ஜரி யூஸ் பண்ணக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஆனால் சில்க் த்ரெட்டில் நம்ம 2 ஸ்டாண்ட்ஸ் தான் எடுக்க முடியும், 1 ஸ்டாண்ட்ஸ் எடுக்கக்கூடாது. எண்டு not லாஸ்ட்டாக முடிச்சு போடுவாங்க இல்லையா, அதுதான் எண்டு not. First முடிச்சு போடுறது எல்லாருக்குமே தெரியும். நார்மலாக நம்ம த்ரெட்டுக்கு முடிச்சு போடுற மாதிரி போட்டுக்குவோம். லாஸ்ட்டாக எப்படி ஆரி ஒர்க்கில் போடுறது அப்படின்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இந்த கிளாஸ் 3ல் நம்ம இதான் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி எப்படி வந்து நீடில் இருக்குது, நமக்கு ஆரி ஒர்க் நீடில் இருக்குது. அந்த ஆரி ஒர்க் நீடில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் சரியில் போடலாம், சில்க் த்ரெட்டில் போடலாம், எண்ணாட்டு கற்றுக்கலாம். இதில் நெக்ஸ்ட்டு கிளாஸ் 4, கிளாஸ் 4ல் ஷேப்ஸ் பற்றி பார்ப்போம்.
இன்றைக்கி கிளாஸ் 3 ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த த்ரெட்டுக்கு எல்லாமே நீங்கள் த்ரெட் நீடில் யூஸ் பண்ணலாம். டியூலிப் நீடில், த்ரெட் நீடில்னு இருக்கும், அது யூஸ் பண்ணிக்கலாம். பீட் நீடில் யூஸ் பண்ணக்கூடாது. த்ரெட் நீடில் வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் காட்டுற த்ரெட் நீடில் எப்படி இருக்கும்ன்ட்டு. இது பார்த்திங்கன்னா த்ரெட் நீடில், இதுவும் த்ரெட் நீடில் தான். இது துரு பிடிச்சிரும் அப்படின்றதுனால நான் உள்ளன் த்ரெட் வந்து சுற்றி வச்சுருக்கேன். நீங்கள் சில்க் த்ரெட் அந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். கம் அப்ளை பண்ணிவிட்டு சுற்றி வச்சுக்கலாம். நான் நிறைய வச்சுருப்பேன், ஏன்னா துரு பிடிச்சிரும், சிலது வந்து ஷார்ப்னஸ்லாம் போயிடும். அப்படி போகக்குள்ளே நம்ம இந்த மாதிரி வேறு யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீடில் வாங்கக்குள்ளே இப்படி நம்ம குத்தி பார்த்து வாங்குங்க, ஏன்னா அப்போ தான் ஷார்ப்பாக இருக்கான்னு தெரியும். அப்புறம் இந்த யூ ஷேப் வருது இல்லையா, த்ரெட்டு வந்து இப்படி நீடில் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த யூ ஷேப்பில் இங்கே இந்த மாதிரி ஒரு கேப் மாதிரி வரணும். இந்த கேப் மாதிரி வருதா, ஷார்ப் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் நீங்கள் நீடில் வாங்கணும். அப்போது தான் இதில் என்ன ஆகும்னா த்ரெட்டு வரும். இந்த மாதிரி தான் ஆரி ஒர்க் நீடில் பார்த்து வாங்கணும். நான் 4 நீடில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிட்டவே இருக்கும். இது உங்களுக்கு சில்க் த்ரெட்டுக்கெலாம் சூப்பராக வரும். இது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இருக்கும். இது ரெண்டுமே நம்ம த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இவ்வளோ தூரம் மெலிசாக வருது, அதுக்கப்புறம் குண்டாக வருது. இது 1 இன்ச் அளவுக்கு மெலிசாக வந்துட்டு குண்டாக வருது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது சரிக்கு அப்படின்னு பார்த்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா பென்னில் போட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம பென் இருக்கு இல்லையா, பென்னில் வேஸ்ட்டாக ஆகிடு, இங்கெல்லாம் காலி ஆகிடுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு அது மேலே இருக்க பிளாஸ்டிக்கில் நீங்கள் போட்டு பேப்பரை இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சாலும் ரொட்டேட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இந்த லைனில் தான் நீங்கள் செயின் ஸ்டிச் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் வந்து உங்களுக்கு ஒரு லைனில் சொல்லி கொடுக்குறேன்னா நீங்கள் கொஞ்சம் நிறைய பண்ணுங்கள், ஒரு 5 லைன்ஸ் கிட்ட பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். நான் பெனில் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்கெட்ச் இருக்கா இல்லை பென்சில் இருக்கா எதில் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். பெனில் போடக்குள்ள வீடியோக்கு நல்லா தெரியும். நான் வந்து இந்த A1 quality இந்த த்ரெட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா பெருசு, நீங்கள் சின்னது கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு சின்ன சைஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சில்வர் கலர். நெக்ஸ்ட்டு இதுலேயுமே நான் கோல்டு வச்சுருக்கேன், காப்பருமே வச்சுருக்கேன். பெருசாக யூஸ் பண்ணிங்க, நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பெருசாக வாங்கிக்கோங்க. இந்த சில்க் த்ரெட் இருக்கு இல்லையா, அதுலேயுமே இப்போ ஜரி வர ஆரம்பிச்சிருச்சு. சில்க் த்ரெட் மாதிரி. இது கம்மி விலை அப்படின்ட்டு வாங்கினேன். பட் ஆனால் இது ரொம்ப மெலிசாக இருக்குது, த்ரெட்டு மாதிரியே இருக்குது. இது கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வாங்காதீங்க. நான் கோல்டு கலரில் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி நாட் போடணும்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளார இருந்து ஒரு த்ரெட்டு வரும் இல்லையா, அதை நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கிட்டேன். எப்பயுமே நீங்கள் எப்படி நார்மலான த்ரெட்டுக்கு நாட் போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சும்மா சுருண்டு இழுத்துட்டா போதும், not ready ஆகிடும். ஒரு ரொட்டேட் பண்ணுறேன், பண்ணிவிட்டு சுருண்டி இழுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வரலை அப்படின்னா இது சரி த்ரெட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பொறுமையாக ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் தான் கீழேருந்து மேலே நூல் எடுத்துக்கிட்டு வராமல் இருக்கும். இதை நம்ம கீழே எடுத்து வச்சுக்கலாம். கீழே நீங்கள் எப்படி பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேண்ட் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரலில் இதை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே இந்த த்ரெட்டு வந்து இந்த ஃபிங்கரில் நம்ம பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி நம்ம வைக்கணும். இந்த ஃபிங்கரில் பிடிச்சிக்கிற மாதிரி வச்சுக்கலாம், இல்லைனா இந்த ஃபிங்கரில் இப்படி பிடிச்சிக்கிற மாதிரி வைக்கலாம். நார்மலாக நம்ம முடிச்சு போட்ட த்ரெட்டு வந்து தம் ஃபிங்கரில் இப்படி பிடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு த்ரெட் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் லூஸாக இந்த தேர்டு விரலில் பிடிச்சிக்கணும். இப்படி தான் நீங்கள் த்ரெட்டை பிடிச்சிக்கணும். அப்போ கீழே இருக்கக்குள்ளே நீங்கள் பிடிச்சி இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி தான் நீங்கள் கீழே இருக்கக்குள்ளே பிடிச்சி இழுப்பீங்க. மேலே இருக்கிறத பிடிச்சி இப்படி இழுப்பீங்க. அப்போது கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதை பிடிச்சிக்கோங்க. இதில் இப்படி சுற்றி வந்து திருப்பி இப்படி பிடிச்சிக்கோங்க. இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போது இதில் குத்திட்டு இதிலேருந்து தான் நம்ம எடுக்கணும் கீழே. ஃபஸ்ட்டு நான் குத்திட்டேன். நான் சொன்ன மாதிரி த்ரெட்டையும் குத்தி எடுக்க போகிறேன். பாருங்கள், எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு லூப் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒரு லூப் ஃபார்ம் ஆகுது இல்லையா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பெருசாக போடுங்க. அடுத்து நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வராது. இந்த அளவு ஒரு ஸ்பேஸ் விட்டு விட்டு நீங்கள் செயின் ஸ்டிச் போட கற்றுக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு, நெக்ஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு, நெக்ஸ்ட்டு அதில் பாதி, அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கக்குள்ள தான் உங்களுக்கு கிளியராக வரும். நீடில் பாருங்கள், நார்மலாக நான் எப்படி பென் எழுதுவேனோ அந்த மாதிரி தான் பிடிச்சிருப்பேன். பிடிச்சிட்டு எடுக்கக்குள்ளே சும்மா இப்படி ரொட்டேட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி 3 ஃபிங்கர்ஸ் வச்சு பிடிச்சி இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூல் கீழே இருக்கும். நம்ம டாட் வச்ச இடத்துல குத்திட்டு அந்த நூலை வந்து இந்த நீடில் இருக்கு இல்லையா, நீடில் சுற்றி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணுறோம், சுற்றிட்டு நீடியில் திருப்பி எடுக்கணும். இப்படி எடுக்கணும். பாருங்கள், நான் குத்துறேன். குத்திட்டு கீழே இருக்க த்ரெட்டை போட்டுட்டு இப்படி எடுக்கிறேன். இந்த நீடில் இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு நம்ம சைடு இருக்குது, இதை ஆப்போசிட் பார்த்த மாதிரி வச்சுக்கணும். வச்சு இன்சர்ட் பண்ணிவிட்டு திருப்பி டேர்ன் திருப்பி பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக ரிவர்ஸில் ஆகிடும். ஆகிட்டு நீங்கள் திருப்பி ஒரு ஃபஸ்ட்டு டைரக்ஷனில் எடுத்துடணும். இதுதான் லைனு. இந்த லைனில் நீடில் வந்து எப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி பார்த்த மாதிரி வச்சுட்டு உள்ளார விட்டுடுங்க. விட்டுட்டு எடுக்கக்குள்ளே திருப்பி இப்படி பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே வந்துட்ட பிறகு நீங்கள் திருப்பி மூவ் பண்ணிக்கலாம். இந்த 3 டேர்ன் தான் நீங்கள் பண்ணணும். இந்த நீடில் இருக்கு இல்லையா, நீடில் ஃபஸ்ட்டு அந்த சைடு பார்க்குற மாதிரி வச்சுக்கணும்.
நான் திருப்பி பண்ணி காட்டுறேன். இந்த செயின் ஸ்டிச் மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணுறேன். பண்ணி நான் எந்த டேர்னுமே பண்ணலை, த்ரெட்டை மட்டும் சுற்றிக்கிட்டேன். சுற்றிட்டு எடுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு திருப்பி நான் குத்துறேன். த்ரெட்டை மட்டும் டேர்ன் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். எடுக்கக்குள்ளே வந்துருச்சுன்னா திருப்பி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு டைம் யாருக்குமே வராது, கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இதை அப்படியே விட்டீங்க அப்படின்னா கலட்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி குத்தி வச்சுட்டு போங்க. சேம் திருப்பி நான் ஒன்று போடுறேன். ஆப்போசிட் சைட் பார்த்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிறேன். நூலை சுற்றிடுறேன். நூலை சுற்றிட்டு எடுக்கிறேன். வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து என் நாட் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த லூப் இருக்கு இல்லையா, இந்த லூப் உள்ளார நீடியில் விட்டுட்டு இன்னொரு லூப் அது பக்கத்தில் இருந்து எடுத்துக்கலாம். நான் அது பக்கத்தில் இருந்தே இன்னொரு லூப் எடுத்துக்கிறேன். இது உள்ளார ஊசியை விட்டுட்டு. பட் ஆனால் இது வந்து குட்டியாகக்கூடாது, இது பெருசாக வச்சுக்கோங்க. இன்னொரு லூப்பை உள்ளார இருந்து எடுத்துக்கிட்டேன். உள்ளார இருந்து எடுத்த லூப் வந்து பெருசாக இருக்கணும். பாருங்கள், பெருசாக இருக்கா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பெரிய லூப் உள்ளார இருந்து இந்த குட்டி லூப்பை இழுக்கணும். இழுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நாட் போட்டாச்சு. இதுதான் என் நாட்டு. திருப்பி ஒன்ஸ் நான் உங்களுக்கு என் நாட் போட்டு காட்டுறேன். இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இங்கவே முடிக்க போகிறேன் அப்படின்னா, இப்போது இது எண்டு நாட்டுக்கு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். பெருசாக இந்த மாதிரி ஒரு லூப் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளார இருந்து ஒரு குட்டி லூப் எடுத்துக்கலாம். இந்த குட்டி லூப்பை அப்படியே நீங்கள் இழுத்துக்கணும் பெருசாக. இந்த மாதிரி இழுத்துட்டு இந்த பெருசுலேருந்து குட்டியை வெளியில் எடுத்துடணும். பாருங்கள், நாட் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். உள்ளார சைடு நீடியில் விட்டு இதை உள்ளார இறக்கிட வேண்டியதான். பாருங்கள், நான் கீழேருந்து நீடியில் விடுறேன். விட்டுட்டு இதை அப்படியே பிடிச்சி உள்ளார சைடு இழுத்துடுறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வெளியில் வந்து நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு செயின் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளேருந்து நான் இன்னொரு செயின் எடுத்துக்கிறேன். அதை பெருசாக்கிட்டு ஃபஸ்ட்டு போட்ட செயினை இழுக்கிறேன். என் not create ஆகிடும். உங்களுக்கு என் நாட் புரிஞ்சிருக்கும். இதுதான் செயின் ஸ்டிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்க் த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் போடுறதுன்னு பார்க்கலாம். கட் பண்ணி எடுத்துருங்க கீழே சைட்லேருந்து. பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. சில்க் த்ரெட் வந்து 2 ஸ்டாண்ட்ஸாக எடுத்துக்கணும். நீங்கள் பாபின் அந்த மாதிரினா சுற்றிக்கலாம், இல்லை 2 நூலாக வாங்கிக்கோங்க. 2 நூல் வாங்க முடியல அப்படின்னா டபுள் கலர் இருக்கும் இல்லையா, இப்போ இந்த கலர் கூட இன்னொரு கலராக மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லைனா இதையே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு இழுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி எடுத்துக்கோங்க, டபுளாக வர மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்பயுமே முடிச்சு போடுற மாதிரி போட்டுக்கணும். இதுதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ஏன்னா நமக்கு டபுள் த்ரெட்டு இருக்குது. சேம் நான் அதே மாதிரி தான் ஒரு சிங்கிள் லைன் போட்டுக்கோங்க. சிங்கிள் லைன் போட்டாச்சு. நீங்கள் இதை ஒரு ஸ்கேல் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஷார்ட் சைஸ் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, நான் த்ரெட்டை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு ஆஃப் இன்ச் கேப்பில், கால் இன்ச் கேப்பில் போட்டிருக்கோன்னா அதோட கொஞ்சம் குட்டியாக்கிக்கோங்க. சில்க் த்ரெட் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஒரு அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு போடக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சுக்கலாம். நான் எடுத்துட்டேன். இந்த நீடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது கொஞ்சம் பெரிய நீடில். ஆப்போசிட் சைஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி குத்திட்டு நூலை எடுத்துக்கிறேன். இங்கே வரக்குள்ளே நம்ம சைடு பார்த்த மாதிரி இப்படி எடுத்துக்கணும். இது 2 நூல் போட்டிருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் நம்ம செயின் ஸ்டிச் போடணும். குட்டியாக போடக்குள்ளே உங்களுக்கு செயின் மாதிரி அழகாக வரும். பெருசாக போடக்குள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் லைன் மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம், என்னடா செயின் மாதிரி வரல, மற்ற வீடியோஸில் பார்த்தா செயின் மாதிரி வருதுன்னு. நம்ம சின்ன சைஸில் போட போட தான் நமக்கு செயின் மாதிரி வரும். பாருங்கள், நான் டபுள் த்ரெட்டு போட்டு எடுத்துட்டேன். இதுலேயும் சேம் அதே மாதிரி நான் பெருசாக ஆக்கிக்கிட்டேன். இதுக்குள்ளார இருந்து ஒரு குட்டியாக எடுக்கிறேன்.
இது ரெண்டுத்துக்குள்ளார இருந்து குட்டியாக எடுக்கிறேன். எடுத்துட்டு இதை எடுத்துக்கிறேன். அப்புறம் இதை பிடிச்சி நான் இழுக்கிறேன். நாட் வந்து க்ரியேட் ஆகிடும். கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம போடணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக போட்டு காட்டுறேன் லூப் மாதிரி ஃபார்மேஷனுக்கு. இது நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டது. இப்போ நான் சின்னதாக போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் என் not போட்டுக்கலாம். போட்டாச்சு. நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன். எவ்வளோ சின்ன சின்னதாக போடுறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கு செயின் ஸ்டிச் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சின்னதாக நீங்கள் போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் போடுறது பார்த்திங்கன்னா சின்னதாக போடுறேன், அதனால் செயின் மாதிரி அழகாக இருக்குது. பாருங்கள், கையை விடாமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நான் என் நாட் போடுறேன். பெருசாக ஒன்று எடுத்துகிட்டு அதிலேருந்து குட்டியாக வருது இல்லையா, அதை இப்போ பெருசாக்கிக்கிறேன். இதுக்குள்ளார இருந்து இதை பிடிச்சி இழுக்கிறேன். என் not create ஆயிடுச்சு. இந்த செயின் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், செயின் மாதிரி லூப் ஃபார்மேஷனில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒன்று சில்க் த்ரெட்டில் குட்டியாக போட்டு காட்டுறேன். நீங்கள் எடுத்தோடனே குட்டியாக போட்டால் வராது கண்டிப்பாக. நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச்சிலேருந்து நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதை சென்ட் பண்ணுங்கள். சாட்டர்டே சண்டேஸில் சென்ட் பண்ணுங்கள். புனதில் சின்னதாக போட்டு காட்டுறேன். எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் போடணும். சின்ன சின்னதாக போடக்குள்ளே உங்களுக்கு லூப் மாதிரி அழகாக வரும். சில்க் த்ரெட் வந்து ஒன் ஸ்டாண்ட்ஸாக எப்பயுமே போடாதீங்க, டபுள் ஸ்டாண்ட்ஸ் போடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஒன்று போட்டு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிளாஸில் நம்ம ஷேப்ஸ் எப்படி போடுறது அதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த கிளாஸில் ஒன்லி இந்த செயின் ஸ்டிச்சும் அண்ட் ஹென் not எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 லைன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அனுப்புங்க. ஒரு ஸ்கேல் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஷார்ட் சைஸ் ஸ்கேல். அந்த ஸ்கேல் ஹைட்டுக்கு நீங்கள் ஒரு 5 லைன்ஸ் போட்டு சென்ட் பண்ணுங்கள். இதையே ஒரு நோட்ஸாக நீங்கள் எழுதிக்கலாம். என்னென்ன கலர் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு எழுதிக்கலாம். Needle first needle opposite size பார்த்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கணும். ஆப்போசிட் சைடு இன்சர்ட். இந்த மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. அது வெளியில் வர்றது இல்லையா, கிளாத்துக்கு கீழே வரக்குள்ளே என்ன பண்ணணும், அதை நம்ம சைட் டேர்ன் பண்ணிக்கணும். நம்ம சைட் பார்த்த மாதிரி எடுக்கணும். நம்ம சைடு வந்து கிளாத்துக்கு கீழே வரக்குள்ளே மாற்றிக்கணும். மேலே வந்துட்ட பிறகு திருப்பி ஆப்போசிட் சைடு டேர்ன் பண்ணிக்கணும். மேலே வரக்குள்ளே, கிளாத்துக்கு மேலே வரக்குள்ளே. இந்த மாதிரி தான் நீடில் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணணும். இந்த ரெண்டு கிளாஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு 5 லைன்ஸ் நீங்கள் போட்டு சென்ட் பண்ணுங்கள் ஜரியில், அண்ட் வந்து இதுலேயும் ஒரு 5 லைன்ஸ் போட்டு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணாதவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டுமே இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கோ எல்லாருமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், ஜாயின் ஆகிக்கோங்க. அண்ட் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், Telegram link எல்லாமே கீழே கொடுக்குறேன். எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபாலோ கொடுத்துக்கோங்க. ஃபார் மோர் அப்டேட்ஸ் நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரீ டைலரிங் கிளாஸ்லேருந்து எல்லா கிளாஸுமே நம்மள இருக்குது. பெய்டு கிளாஸும் அஃபோர்டபுள் ரேட்டில் இருக்குது. Thank you for வாட்சிங்.